இந்த மன்னன் தன் நண்பனுக்காக போர்க்களத்தில் உயிரையே தியாகமாக கொடுத்திருக்கிறார். இப்படி நான் சொன்னேன்னு நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்க? கர்ணனை தானே சொல்ல வரேன்னு நினைப்பீங்க. இது கர்ணனை பற்றிய குறிப்பு அல்ல. இதை பார்த்த அந்த பறவைகள் தங்களுடைய சிறகுகள் மூலமாக பெரிய அப்படி ஒரு வட்டம் மாதிரி அமைச்சு அந்த சூரியனையே மறைத்து நிழலாக தந்தது. இன்னைக்கு நாம கேட்க போற செய்தி நம்ம தமிழ்நாட்டுல வாழ்ந்த ஒரு தமிழ் மன்னனை பற்றியது. இந்த மன்னன் தன் நண்பனுக்காக போர்க்களத்தில் உயிரையே தியாகமாக கொடுத்திருக்கிறார். இப்படி நான் சொன்னேன்னு நீங்க எல்லாம் என்ன நினைப்பீங்க? கர்ணனை தானே சொல்ல வரேன்னு நினைப்பீங்க. இது கர்ணனை பற்றிய குறிப்பு அல்ல, நம் தமிழ்நாட்டில் வாழ்ந்த தமிழ் மன்னரை பற்றிய குறிப்பு. இந்த மன்னர் வந்து பாத்தீங்கன்னா எங்க இவருடைய நாடு இருந்ததுன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டு எல்லைங்கிறது வந்து இன்னைக்கு இருக்கிற எல்லை கிடையாதுங்க. சங்க காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு எல்லைங்கிறது கேரளால பாதி பகுதியும், கர்நாடகாவில பாதி பகுதியும், ஆந்திரால இருக்கக்கூடிய அந்த வெங்கடாச்சலபதி இருக்காரு பாருங்க, அந்த மலை வரைக்குமே தமிழ்நாட்டு எல்லை தான். அந்த மலைக்கு மேல அந்த பக்கம் இருக்கிறது வேங்கட பகுதியும் பாங்க. அந்த வேங்கட பகுதி கிட்டதான் நம்ம இந்த மன்னன் வாழ்ந்திருக்கார். இவருடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஆய் எயினன். ஆய் எயினன் இவருடைய பெயரு. அதே பக்கத்துல வாழ்ந்த இன்னொரு மன்னன் பேர் வந்து பாத்தீங்கன்னா வடக்கு கோச மன்னர் நன்னன்னு பேருங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். எதுனாலும் சரிங்க, நன்னனுக்கு என்ன சிக்கல் வந்தாலும் அதற்கு முதல் ஆளாக போய் நிற்கக்கூடிய ஒருவர் தான். இவருக்கு எந்த சிக்கல் வந்தாலும் அந்த நன்னன் வந்து நிற்பார். நல்ல நண்பர்கள். இவர்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு ஒற்றுமை. இந்த இவர்களுடைய நட்பை பார்த்து மக்கள் எல்லாம் வியந்து பார்ப்பார்களாம். அப்படி இந்த ஆயினுடைய சிறப்புகள் எவ்வளவாக இருந்தாலும் இவன் ஒரு குறுநில மன்னனுங்க. ஆனா வடக்கு கோச மன்னன் வந்து குறுநில மன்னன் கிடையாது, அவன் ஒரு சிற்றரசன். இவர் வந்து ஒரு குறுநில மன்னன். பாருங்க, ஒரு குறுநில மன்னனும் சிற்றரசனும் எவ்வளவு ஒற்றுமையா இருந்திருக்காங்கன்னு. இந்த ஆய் எயினிக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மறவருங்க. மறவர்னா இங்க வீரத்தை குறிப்பதுதான் மறவர்னு சொல்லு. இவர் பண்புலையும் சரி அன்புலையும் சரி மிகச் சிறந்தவருங்க. எப்படி அன்பு இவரு மக்கள் மீது, மாந்தர்கள், அதாவது இன்னைக்கு நம்ம மக்கள்னு சொல்றோங்க, அது மாந்தர்னு தான் அதுல அந்த நூல்ல எல்லாம் எழுதுவாங்க. மாந்தர்கள் மீது நல்ல அன்பும் பண்பும் கொண்டவரா இருப்பாராமா. அவருடைய நாட்டு பகுதியில அந்த சுற்றி இருக்கக்கூடிய மலைகள்ல வாழக்கூடிய பிற உயிரினங்கள், பறவை, விலங்கு, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அதுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் கருணை உள்ளம் கொண்டவரா இருப்பாராமா. இன்னைக்கு நம்ம இதெல்லாம் வந்து இந்த யூடியூப்ல எல்லாம் ஒரு நிகழ்ச்சி பார்த்திருப்பாங்க. எப்படின்னா விலங்குகளுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு எல்லாம் வரும். நமக்கு கூட சில நேரம் அந்த ஆசை இருக்கும். ரோட்ல ஓரமா ஒரு நாய் அடிபட்டு கிடக்கும், அந்த நாய்க்கு உதவி செய்யணும்னு நினைப்போம். ஆனா அந்த நாய் நம்மளை கடிச்சிருமேங்கிற பயத்திலே நம்ம உதவி செய்ய மாட்டோம்.
இல்லைங்களா? அது நமக்கு இருக்கும். ஏன்னா அந்த கடிச்சிருச்சுன்னா என்ன பண்றது, நமக்கு இருக்கிற சிக்கல்ல அப்படின்னு சொல்லி நம்ம போயிருவோம். இந்த மன்னன் அப்படியெல்லாம் போக மாட்டாங்களாம். அப்படி போறவங்க கூட சில பேர் தான், எல்லாத்தையும் நான் சொல்லல. இந்த மன்னன் அப்படியெல்லாம் போக மாட்டாருங்களாம். அது மட்டும் இல்லாம அந்த உயிரினங்களுக்கு உதவி தேவைன்னு கேட்க தெரியாது. மனிதர்களை மாதிரி அவங்க எனக்கு இந்த உதவி வேணும், இந்த கையில் அடிபட்டுருச்சு, இந்த கால் அடிபட்டுருச்சு, குச்சி இங்க குத்து, அதாவதுங்க காடு எப்படி இருக்கும் தெரியுங்களா? இந்த காட்டுல வந்து இந்த பயணம் செஞ்சவங்கிட்ட கேட்டு பாருங்க. நான் ஒரு ரெண்டு தடவை பயணம் செஞ்ச அனுபவம் இருக்குது. வெறும் காலோட நடந்தாலும் சரி, இல்ல நீங்க நல்ல ஷூ எல்லாம் போட்டு நல்லா உடையெல்லாம் போட்டு நடந்து போனா கூட அந்த குச்சிகள்லாம் சைட்ல கிழிச்சிரும், வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா விலங்குகளுக்கு எந்த ஷூ கடையில வாங்குறது, எந்த ட்ரெஸ்ஸை போடுறது, அதெல்லாம் அப்படியே தானே போகுது. அவங்களுக்கு குச்சியோ ஏதோ ஒண்ணு குத்தி இருச்சுன்னா, எனக்கு குச்சி இங்க குத்தி இருக்குது, அதை எடுத்து விடுங்கன்னு சொல்ல தெரியுமா? இதை இவர் அது ஒலி சவுண்டு மூலமா தான் அது தெரிவிக்கும். தன் வலியின் மூலமாக அதை இவர் புரிஞ்சுக்கிட்டு போய் அந்த விலங்குகளுக்கெல்லாம் உதவி செய்வாராம். பறவையை கூட இவர் பேசி மகிழ்வாருங்களாமாங்க. எப்பவுமே மரத்து கீழே உட்காந்து இப்படி பறவை கூட எல்லாம் பேசி மகிழ்ந்து சந்தோஷமா இவர் இருப்பாராமா. இப்ப பறவைகள்லாம் ஏங்குமாமா, இவன் நம்ம கூட இவ்வளவு அன்பா இருக்கானே, இவனுக்கு நம்ம என்ன பண்றதுன்னு பறவைகள்லாம் அப்படி ஏங்குமா, அந்த அளவுக்கு இவர் இருப்பாருங்களாமா. இந்த மன்னன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை போரில் இறக்க நேருகிறார். இவ்வளவு பண்பான நண்பன் எப்படி போர்ல இறக்குறான்னு பாத்தீங்கன்னா, இந்த வடக்கு கோச மன்னனை எதிர்த்து போர் செய்ய வருகிறார்கள் சில நாட்டு மன்னர்கள். அப்ப இவன் வந்து முன்னுக்கு போறானுங்க. யாருங்க? நம்ம ஆய் எல்னி ம குறுநில மன்னன் வந்து நன்னனுக்கு உதவியா போறான். ஆனா அந்த போர்ல நன்னன் தோல்விதான் அடையிறாப்புல. தோல் மன்னன் நன்னன் வெற்றி பெறல. ஆனா நம்ம ஆய் எல்னி அவர்கள் என்ன பண்றாருன்னா, படைகளுக்கு நடுவே சிக்கிட்டார். சிக்கினதுனால வெளியே வர முடியல. அவர் அப்படியே இது நீங்க எப்படி சொல்றதுன்னா ஒரு அபிமன்யு மாதிரி தான் வச்சுக்கணும். அபிமன்யுக்கு எப்படி உள்ளுக்குள்ள போயிட்டு மாட்டிட்டு வெளியே வர முடியல, அது மாதிரிதான் இவராலையும் உள்ள போய் சிக்கிட்டாரு, வெளியே வர முடியல. இவர் இறந்தும் விடுகிறார். இவர் அப்படி இறந்து போர்க்களம்னு அப்படி வெட்ட வழியா தானே இருக்கும். அந்த வெயில்ல அப்படி படுத்து கிடக்குறாருங்களாமா. அப்படி இறந்து கிடக்கிறார். போர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவரோட உடல் அப்படி இறந்து கிடக்குது மண்ணுல. பறவைகள்லாம் அதை பாக்குதுங்க. பறவைகள்லாம் அதை பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுதுங்க, அது பாருங்க. அந்த பறவைகள் பார்த்து இது எப்படி பண்ணுது, மண்ணில் இறந்த உடல் உடல் மீது, மண்ணில் இறந்து கிடக்கும் உடல் மீது கதிரவன் வெப்பம் மேனி முழுவதும் விழுந்தது. இந்த கதிரவனோட வெப்பம் மேனி பூரா விழுகுதுங்களாமா. இதை பார்த்த அந்த பறவைகள் தங்களுடைய சிறகுகள் மூலமாக பெரிய அப்படி ஒரு வட்டம் மாதிரி அமைச்சு அந்த சூரியனையே மறைத்து நிழலாக தந்ததுங்கிறாங்க. எப்படி பாருங்க, பறவைகள் அப்படி அந்த சூரியனையே மறைக்குதான். அப்படி மறைச்சு நிழலாக தந்தது. ஏன்னா ஆய் எயினி இறந்து விட்டான் என்று அந்த பறவைகள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லது தெரியாது, ஏற்றுக்கொள்ளல, அவர் அங்கு உறங்குகிறார் என்று அந்த பறவைகள் எண்ணியது. அப்படி அந்த பறவைகள்லாம் இன்னைக்கு நம்ம நண்பன் பறவை எப்படி நினைக்கிறான், நண்பன் கடும் பகல் வெயில்ல உறங்கிட்டு இருக்கான்னு சொல்லி அப்படி நிழல் போல் வட்டம் அடித்தன அப்படிங்கிறாங்க. இந்த குறிப்பு வந்து பாத்தீங்கன்னா எந்த இலக்கியத்துல இருக்குன்னா நம்ம தமிழ் இலக்கியத்துலதான் இருக்கு. அந்த ஆய் எயினனை பத்தி அந்த பாடல் அகநானூறு பாடல் எண் இருநூத்தி இருபத்தி எட்டு. அந்த பாடல் வரிகளை மட்டும் நான் உங்களுக்காக சொல்றேன் பாருங்க. யாம இரவின் நெடுங்கடை நின்று தேமுதிர் சிமை குன்றும் பாடும் அப்படிங்கிறாங்க. அதாவது இனிமையான ஒளி மலை உச்சி முழுவதும் தேன் முதிர் சிமை குன்று பாடும்னா இனிமையான ஒளி மலை உச்சி முழுவதும் குன்று முழுவதும் பாடிக்கொண்டே இருப்பார்களாம். அவ்வளவு சிறப்பாக ஆட்சி செய்த இந்த மன்னன் நுண்கோள் நுண்கோள் அகவுனார் வேண்டின் நுண்கோள் அகவுனார் வேண்டின் வெண்கோட்டு வெண்கோட்டு அண்ணல் யானை ஈயும் வன்மகிழ். அப்படி மகிழ்ந்தேதான் இருக்குங்களாம் அந்த நாடு. வன்மகிழ் வெளியான் வெண்மான் ஆய் எயினிங்கிறாரு. கவிஞர் எப்படி தன்னுடைய தமிழ் மொழிய எழுதுறாரு பாருங்களேன். இதுதாங்க அழகு. அந்த மொழி அப்படி வளைச்சி அப்படி எழுதி கொடுக்குறாரு பாருங்களா. எப்படி எழுதுறாரு பாருங்க. வெளியான் வெண்மான் வெளியான் வெண்மான் ஆய் எனின் அப்படிங்கிறாரு. அழியல் வாழ்க்கை பழி பறந்தலை இலை அணியானை இயல் நேர் மிஜிலியோடு அப்படின்னா, அதாவதுங்க அந்த சிறகுகள்னு சொல்றோம் இல்லைங்களா, அதுதான் அப்படி பொருளுங்க. நண்பகல் எப்படிங்கன்னா நண்பகல் நல்லா சுட்டரிக்கும் சூரியன். ஒண்ணு இல்லைங்க, சித்திரை மாசம் உச்சி வெயில்ல நீங்க எல்லாம் எவ்வளவு சிரமப்படுறீங்க, அதுதான் அங்க நண்பகல். சரிங்களா? நண்பகல் உற்ற செருவில் புன் கூர்ந்து வாளால் புன் கூர்ந்து ஒல்வாள் மயங்கு அமர் வீழ்ந்தன. வீழ்ந்தன்னு எழுதியிருக்கலாம் இல்ல, அது எப்படி எழுதுறாரு பாருங்க. அமரன் வீழ்ந்தான் எழுதுறாரு பாருங்க. அமர் வீழ்ந்தன புல் ஒருங்கு. அடுத்த வரிதாங்க இதுல இருக்கக்கூடிய சிறப்பான வரின்னா அடுத்த வரிதாங்க பாருங்க. அம்கண் விசும்பின், எப்படி இங்க எழுதுறாரு பாருங்க. அம்கண் விசும்பின் விலங்கு ஞாயிற்று அப்படின்னாங்க. பால் வீதி தான் விசும்புன்னு சொல்லுவோம், அந்த வானம்னு சொல்றோம் இல்லைங்களா, அது விசும்பு. அங்கு இருக்கக்கூடிய கதிரவனுக்கு ஞாயிற்று என்று ஒரு ஞாயிறு என்று ஒரு பெயரும் உண்டு. நம்ம இலக்கியங்கள் அப்படி ஒரு பெயர் உண்டுங்க.
ஒன்கதிர் தெறாமை, ஒன்கதிர் தெறாமை சிறகின் கோளிலி, இந்த பறவைகளோட சிறகு, சிறகு காரின் கோளில், அதாவது இந்த பறவைகளுடைய சிறகுகள்லாம் பொதுவாவே இந்த வெயில் காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கார் மேகம் சூரியனை மறைச்சு குளிர்ந்த காற்றை தரும், அது நம்ம பார்த்திருப்போம். இந்த பறவைகள்லாம் இதை செய்ததாம். கார் மேகம் சூழலை பறவைகளின் இறகுகள் சூரியனை மறைத்து சூழ்ந்தது. எப்படி எழுதுறாரு பாருங்க, அப்படி சிறகுகளை மறைத்து சூழ்ந்தது. கோழி நிழல் செய்து, நிழல் நிழல் செய்து, ஏன்னா அது நம்மள மாதிரி வீடெல்லாம் கட்ட முடியாது இல்லையா, அதை நிழல் செய்து உளறல் காணேன். அவங்க என்ன பண்றாங்களா, என்னுடைய நண்பன் இங்கே உறங்கிட்டு இருக்கிறான், நண்பகல் வெயில்ல அவனுக்கு நான் நிழல் தருகிறேன் என்று அந்த பறவைகள் நிழல் தருதாம். எப்படி பாருங்க, நம்ம இலக்கியத்தில் எப்படி எழுதுகிறார்கள் பாருங்க. இதுதாங்க நம்ம இலக்கியங்கிறது. நம்ம ஏன் நம்ம இலக்கியத்தை பேசணும்னா இதுதான் காரணம். இது எல்லாத்த விட சிறப்பு என்ன, பறவைகள் அவர் இறந்துட்டார் அப்படின்னு ஏற்றுக்கொள்ளவே இல்லைங்க. பறவைகள் அவர் இறந்து கிடக்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. நம் உள்ளத்திலும் அவர் வாழ்கின்றார். அதனாலதானே இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம், நம்ம உள்ளத்திலும் அவர் வாழ்கின்றார். இதுதான் தமிழ் இலக்கியம். நம்மளுடைய இந்த மாதிரி இலக்கிய செய்திகளை நிறையாக நாம் கேட்டு தெரிந்து கொள்வோம். நம்மளுடைய பண்பாடும் இலக்கண இலக்கியம் எந்த அளவுக்கு சிறந்தது என்று தெரிந்து கொள்ள எங்க சேனல் நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க எங்க சேனலை. அதே மாதிரி பேருக்கு ஷேரும் கொடுங்க, லைக்கும் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.